Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாமரம் நிரம்ப பூக்கிறது, ஆனால் அவ்வளவுமா பழங்களாகின்றன? வாழ்க்கை மரமும் அப்படித்தான் மக்களே. அதில் ஆசை பூக்கள் நிரம்ப பூக்கின்றன, ஆனால் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுவதில்லை. ஸோ என் அன்பு சொந்தங்களுக்கு காலை வணக்கம். அப்படியே ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தெருவில் சுற்றிக்கிட்டு இருந்த நாய் ஒன்று தவறி போய் அரண்மனைக்குள்ளார நுழைஞ்சுது. அந்த அறைக்குள்ள நுழைஞ்ச நாய்க்கு அதிர்ச்சி. அங்க சுற்றியும் நூற்றுக்கணக்கான நாய்கள் இருந்துச்சு. சற்று எரிச்சல் அடைந்து உர் உர் அப்படின்னு சொன்னுச்சு. அந்த நூறு நாய்களும் பதிலுக்கு உரு உருன்னு சொன்னுச்சு. அந்த நாய் கொஞ்சம் பயந்துருச்சு. இருந்தும் கோபம் தாழாம லொல் லொல்லுன்னு குரைக்கவும் ஆரம்பிச்சுது. எல்லா நாய்களும் சேர்ந்து குரைச்சுது. அந்த நாய் குரைப்பதை நிறுத்தினதும் மற்ற எல்லா நாய்களும் குரைக்கிறத நிறுத்திருச்சு. அந்த தெரு நாய்க்கு கோபம் பயமும் அதிகமானுச்சு. உடனே வெறி பிடிச்சதை போல தொடர்ந்து குரைக்க ஆரம்பிச்சுது. பதிலுக்கு அந்த நாய்களும் குரைச்சிச்சு, மற்ற நாய்களும் குரைச்சுது. இந்த நாய் பயத்தோட உச்சத்துல இருக்கிறதுனால வெறி பிடிச்சி தொண்டை கிழிய குரைச்சிக்கிட்டே மயங்குனுச்சு. கடைசியில அந்த நாய் பயத்துல இறந்தே போயிடுச்சு. இறந்து போன அந்த நாய் கொஞ்சம் கவனிச்சிருந்தா அதற்கும் புரிஞ்சிருக்கும். தான் நுழைஞ்சது நூற்றுக்கணக்கான கண்ணாடிகளை கொண்ட அறை என்று தன்னை சுற்றி இருந்தது. தனது பிம்பங்கள் தான் என குரைச்சது சுற்றி இருந்த நாய்கள் அல்ல, தன் குரலோட எதிரொலி தான்னு. ஸோ இந்த குட்டி கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த உலகம் ஒரு கண்ணாடி போன்றது நண்பர்களே. நாம கோபப்பட்டா பதிலுக்கு கோபம் கிடைக்கும், ஆனா அன்பு செலுத்தினா அன்பு கிடைக்கும். ஸோ எதையேனும் சார்ந்திரு. கவித்துவம், தத்துவம், காதல், இங்கிதம், சங்கீதம் இப்படி எதன் மீதானும் சாய்ந்திரு. இல்லையேல் உலகம் காணாமல் போய்விடும். என் அன்பு சொந்தங்களே, உண்மையாக இருந்தால் உனக்கு கிடைக்கும் பரிசுகள் ஒன்று அவமானம், இரண்டு கண்ணீர், மூன்று ஏமாற்றம், நான்கு நினைவுகள். இதையும் தாண்டி கடக்க வேண்டும் நண்பர்களே. தனிமையில் இருப்பதாக நினைத்து ஒருபோதும் உங்கள் தரத்தை குறைக்க வேண்டாம். தவறான நபருடன் இருப்பதை விட தனிமையில் இருப்பது நல்லது என்று நம்புங்கள். சில தருணங்களில் நாம் அவமானப்படுவோம். ஸோ அந்த அவமானத்தையும் தாண்டி நாம் ஜெயிக்கணும் நண்பர்களே. நான் வலியில் துடித்த நாட்கள் யாருக்கும் தெரியாது. நான் கண்ணீருடன் கடந்த இரவுகள் யாருக்கும் தெரியாது. நான் எதிர்கொண்ட அவமானம் யாருக்கும் புரியாது. நான் தூக்கி எறியப்பட்ட தருணங்கள் யாருக்கும் தெரியாது. கை நழுவி போன கனவுகள் யாருக்கும் தெரியாது. ஆனால் நான் புன்னகையோடு இருப்பது மட்டும் எல்லோருக்கும் தெரியும்.
தப்பே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். சில உறவிடம் என்ன என்றால் என்ன என்று இருப்பதோடு நல்லது நண்பர்களே. அக்கறை காட்டினால் அவமானம்தான் மிஞ்சும். புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்காதே. அது இன்னொரு முறை உன்னை அவமானப்படாமல் காப்பாற்றும் இல்லையா? காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பிறகும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். நம்பிக்கை இழக்காமல் காத்திருங்கள். பணமும் வெற்றியும் மனிதனை மாற்றாது. அவை ஏற்கனவே அவர்களிடம் இருப்பதை அதிகரிக்கின்றன. உங்களுக்கான மிகப்பெரிய வாய்ப்பானது நீங்கள் இப்பொழுது எங்கிருக்கிறீர்களோ அங்கேயே கூட இருக்கலாம். வாழ்க்கை என்பதே போராட்டம்தான். அதில் அன்பு ஒன்றுதான் தேரோட்டம். கவலைகள் சின்ன பனிமூட்டம், அது சூரிய ஒளிப்பட்டு மறையட்டும். விதையோ வினையோ விதைத்தவனுக்கு அதற்கான பலன் நிச்சயம் உண்டு நண்பர்களே. உலகின் விலை மதிப்புமிக்க பொக்கிஷம் நீ சேர்த்து வைக்கும் பொன்னோ பொருளோ அல்ல, உன் மீது கடைசி வரை பாசம் கொள்ளும் முத்தான உறவுகளே நண்பர்களே. முயற்சிகளை விதைத்தவுடன் வெற்றிகள் முளைப்பதில்லை. முயற்சியில் பயணம் செய்து கொண்டே இருந்தால் வெற்றிக்கு வெகு தூரம் இல்லை நண்பர்களே. வானவில் தோன்றும் போது வானம் அழகாகிறது. நம்பிக்கை தோன்றும் போது வாழ்க்கை அழகாகிறது. மீண்டும் ஒரு கவிதை. மாமரம் நிரம்ப பூக்கிறது, ஆனால் அவ்வளவுமா பழங்களாகின்றன? வாழ்க்கை மரமும் அப்படித்தான் அன்பு சொந்தங்களே. அதில் ஆசை பூக்கள் நிரம்ப பூக்கின்றன, ஆனால் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுவதில்லை. ஸோ அவமானம் அவமானத்தை தாண்டி வாழ்க்கையில் வெற்றி பெறணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா தொடர்ந்து நீங்கள் எந்த விஷயத்த பிடிச்ச விஷயத்த செய்கிறீங்களோ அதை தொடர்ந்து முழுமையாக செஞ்சு முடிங்க. கண்டிப்பாக அவமானம் ஒரு நாள் வெகுமானமாக மாறத்தான் போகுது. டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ், உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ் வேணும், எந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி வீடியோஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Okay, thank you thank you for வாட்சிங்.